ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlog. So இந்த vlog-ஐ நான் பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எடிட்டிங் பண்ணும்போது. ஸோ அவ்வளோ ஒரு ஜாலியான vlog தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட ஹாப்பினஸ் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிக்கும். அண்ட் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா மாடியில் இருக்கிற பெட்ரூம்லேருந்து அதோட ஒரு பால்கனியில் வந்து உட்காந்துருக்கோம். இந்த பால்கனியோட வியூ வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஃபுல்லாக ஒரு ஸ்ட்ரீட்டை வந்து அப்படியே பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து வியூ இருக்கும். அதனால் இந்த பால்கனி ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து இங்கே நம்ம கொய்யா மரம் இருக்குது இல்லையா, ஃப்யூச்சரில் நம்ம கொய்யாக்காய் வந்து இங்கேருந்தே பறிச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ரொம்பவே பிடிச்ச மாதிரியான ஒரு பால்கனி. இன்றைக்கி காஃபி வந்து யார் போட்டு கொடுத்தது அப்படின்னாக்கா ஹபி வந்து இன்றைக்கி பெட் காஃபியாக கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க காஃபி போட்டு கொடுத்து என்னை எழுப்பி விட்டது. ஸோ இங்கே வந்துட்டு குடிக்கலாம், அந்த மாதிரி வியூஸ் பார்த்துக்கிட்டே அப்படியே வந்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தெருவை வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துட்டு நம்ம காஃபி வந்து குடித்தாச்சு. அண்ட் அந்த பனியுமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பனியோடு அப்படியே இந்த மரம் செடியெல்லாம் பார்த்துட்டு, ஸோ எப்படி காஃபி குடிக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அந்த ஸ்ட்ரீட்டெல்லாம் பார்த்துக்கிட்டே குடிக்கிறது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்ஸ் வந்து நிறையா கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நானே புரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதோட வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் வீட்டில் எதுவுமே பண்ணலை. இட்லி அண்ட் சட்னி அந்த மாதிரி மூணு வித சட்னியோடு அவங்க தான் கொடுக்க முடியும். நம்ம காலையில் எந்திரிச்சு பண்ணோன்னா ஒரு சட்னியோ இல்லை ஒரு சாம்பாரோ தான் வைப்போம் இல்லையா. அதனால் வந்துட்டு இன்றைக்கி அபி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஈவினிங் நம்ம வந்து வெளியில் கிளம்புறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் இருக்குது. இப்போ நல்லா சாப்பிட்டுட்டு அந்த வேலையை பார்க்க வேண்டியது தான்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அதோட நாங்கள் கிளம்பி இங்கே நேச்சுரல் வந்திருந்தோம். அபிக்கு கொஞ்சம் வந்துட்டு சேவிங்லாம் பண்ணணும், அப்புறம் லைட்டாக ஹேர்லாம் வந்து ஏதோ சீசனிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தோம். ஸோ அவங்களோட வேலைகள் தான் பார்த்து நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்கு இந்த ஃபேஷியல்லாம் பண்ணவும் செம்ம ஜாலியாக அப்படியே காமிச்சிட்டு படுத்திருந்தாங்க. ஸோ அது அப்படியே சின்ன கிளிப்பிங். அதோட வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் வெளில கிளம்புறோம் இல்லையா, கொஞ்சம் ஸ்வீட் எல்லாமே வாங்க வேண்டியது இருந்துச்சு. சண்முக விலாஸ்க்கு வந்திருந்தேன். அங்கே தான் வந்திங்கன்னா இப்போ வந்துட்டு ஸ்வீட் வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
சேவ்லாம் பண்ணிட்டு செம்மையா இருக்கீங்க. நல்லா பண்ணாங்கல்ல?
எல்லாத்துலேயும் எடுத்துக்கோ. இல்லை நான் உன்னை இங்கே வேலைக்கு சேர்த்துட்றேன், நீங்கள் எடுத்துக்கிறீங்க. டெய்லியும் எடுத்துட்டு சாப்பிட்றலாம்ல.
Many hours later.
அதுக்கப்புறம் என்னால் கண்டினியூஸாக வீடியோ எடுக்க முடியல. அதோடு வந்துட்டு இது நைட் ஆகிடுச்சு, ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். நீங்கள் வந்துட்டு நாங்கள் எங்களை வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக வந்து அத்தா வந்திருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே யூனிவர்சல் தான் வந்து புக் பண்ணியிருக்கோம். யூனிவர்சல் பஸ்ஸில் தான் வந்து புக் பண்ணியிருக்கோம். நம்ம இங்கேருந்து ஒரு ரொம்பவே எங்கள் லைஃப்பில் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்பெஷலான ஃபேமிலி. முன்னாடியிலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு மேக்ஸிமம் கிஸ் பண்ணியிருப்பீங்க. நாங்கள் வந்துட்டு எங்கள் ப்ரோ ஃபேமிலியை பார்க்கறதுக்காக நாகர்கோயில் தான் போகிறோம். அங்கே வந்து அண்ணி அண்ட் பசங்க, ஸோ எல்லாரையும் பார்க்க ரொம்ப ஈகிலி வெயிட்டிங். நல்லபடியாக நைட் ட்ராவல் முடிஞ்சு போய் சேர்ந்துட்டோம். எங்கள் ப்ரோ அண்ட் அவங்க சன்னும் வந்துட்டு பிக்கப் பண்ண வந்துட்டாங்க. அங்கே போனதுமே சும்மா கம கமன்னு மல்லிகைப்பூ மாதிரி இட்லி அண்ட் சாம்பார், வடை, சட்னின்னு மச்சி வந்து எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு செம்ம எனர்ஜியோட இனி விலாக் வந்து கண்டினியூ ஆகும்.
செம்ம கலராக இருக்குது சாம்பார்ல, அட்ராக்டிங்காக.
ம்
ஆனா நல்லா இருக்காண்ணா டேஸ்ட் செல்லத மாதிரி இருக்கா?
நல்லா சூப்பராக இருக்கு. செல்ல மாதிரி வருமா? நான் அப்புறம் யார் அடி வாங்குறது?
டேஸ்ட் இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பர்.
போனதுலேருந்தே வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. மனசை விட்டு பேசி சிரித்து அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரிலாக்ஸாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பித்தோம். அன் வீடு வந்து இருக்கிற இடமும் அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் வந்து ரொம்ப ரொம்ப நேச்சுரலான ஒரு இடத்துல இருக்கும். ஸோ பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். வாசலும் சரி, வீடும் சரி, அங்கே இருக்கிற செடி கொடி அண்ட் வந்துட்டு இந்த பேர்ட்ஸும் சரி, எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வாசலில் வந்து நின்றுட்டு எல்லா செடிகள்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
தூரத்தில் நமக்கு ரொம்பவே நெருங்கின ஒரு சொந்தம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஸோ அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருப்போம் இல்லையா கிளம்பி வரும்போது. அதே மாதிரி தான் கிளம்பி வந்து இங்கே வந்து சேர்ந்து இந்த பசங்களை நாங்கள் எனக்கு என்னான்னு விட்டாச்சு, நீங்களே விளையாடிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா டூ இயர்ஸாக அவ்வளோ ஒரு ஆசையாக பல்ல பிள்ளைங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சோ, எப்படா வந்துட்டு போவோம் அந்த மாதிரி. இங்கே உள்ள பசங்களும் அவ்வளோ வெயிட்டிங்கில் இருந்துச்சோ, எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கங்கிற மாதிரி. வந்ததும் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக எல்லாருமே வந்து செம்மையாக விளையாட ஆரம்பிச்சிருச்சோ. நாங்களும் வந்துட்டு நாங்கள் நிறைய பேசிட்டு இப்படி ஜாலியாக உட்காந்துருந்தோம்.
சிரிப்பு அழகி, புன்னகை அரசி. ஹாய் மச்சி.
ஆனா பத்து பத்து நிமிஷம் ஆகுமா பைக் வர்றதுக்கு? போ தண்ணி
மச்சி மச்சி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஹாய் சொல்லுங்க.
ஆ ஹாய், வணக்கம் மக்களே.
எல்லாரும்
எங்க ஊருக்கு செல்லம் வந்திருக்கான் மக்களே.
உங்க உங்க ஊர் மக்களே.
மக்களே அப்படிங்கிறது வந்து இந்த ஊர் ஸ்லாங்கு தான். ஸோ மக்களேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல சிரிப்பு வந்துடுச்சு இந்த டைம் வந்துட்டு கேமரா பார்க்கவும் டக்குன்னு வந்து சிரிப்பு வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி சிரிப்பு வந்துடுச்சு. ஸோ ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. திரும்பியும் அவங்களோட வந்துட்டு எல்லாரையும் வந்து காட்டுறதுல நான் ரொம்பவே ஹாப்பி. நீங்களும் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க, நிறையா ஃப்ரெண்ட்ஸு கமெண்ட்லேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் நாகர்கோயில் போகலையா, அண்ணியெல்லாம் பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்காம வர்றதா இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்திருந்தோம். அதே மாதிரி நல்லபடியாக கிளம்பி வந்தாச்சு. அண்ணி வீட்டுக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தோப்பு இருக்குது. ஸோ தோப்பு அண்ட் வயல் இதெல்லாம் இருக்குது. என் ஹபிக்கு தான் வந்து நேச்சுரல் ரொம்ப பிடிக்கும் இல்லையா. ஸோ ரொம்ப நாளாகவே வீடியோஸில் ஃபோட்டோஸில் தான் இந்த இந்த இடத்த பார்த்துருக்காங்க. ஸோ நான் வந்திருந்தப்ப காமிச்சிருந்தேன். அப்போலேருந்து இங்கே வரணுங்கிற ஒரு ஆசையும் இருந்துச்சு, இதெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஊரில் இல்லாத வயலா, நம்ம ஊரில் இல்லாத தோப்பா அப்படின்ட்டு கேட்பீங்க. ஸோ அப்படி இல்லை, நம்ம இருக்கிற இடத்துலேருந்து பின்னாடி முன்னாடியும் இந்த மாதிரி க்ரீனரி இருந்துச்சுன்னா அது ஒரு ஹாப்பி இல்லையா. ஸோ அங்கே பார்த்து முடிச்சுட்டு அதெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு நிறைய கொக்கெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட வந்துட்டோம். லஞ்சும் அதுக்கப்புறம் ரெடி ஆகிடுச்சு. எங்கள் மச்சி தான் இதெல்லாமே பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து நாகர்கோவில் ஸ்பெஷல் தான்.
நல்லா இல்லையா? பிடிக்கலையா உங்களுக்கு? உங்க ஊருக்கு
இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்படி சாப்பிட்றேன் நான். சரி, கிழங்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்ஜாய்.
போதும் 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 போதும்.
நல்லா சாப்பிடுங்க.
சகில் குட்டி
இப்படி இதே எடுத்து சாப்பிட்டு முடிஞ்சிடும் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், கிழங்கு மெயின் ஃபுட்டு தானே இங்கே.
மெயின் ஃபுட்டாங்க.
ம் இங்கே மெயின் ஃபுட்டு
ம் செழிப்பாக மீன் சாப்பிடுங்கப்பா.
எப்படி இருக்கு?
என்ன அடிக்கணுமா வச்சுல.
இந்த கிழங்குக்கு மீன் ஊற்றி சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
ஆமாண்ணா, அதான் இங்க உள்ள
ம்
இது வந்து எல்லோ கலர், கொஞ்சம் மஞ்சள் தூள்.
நான் மஞ்சள் போடல உங்களுக்கு வேண்டி.
அதாவது மீன், அப்புறம் வந்து இந்த வத்தல், அந்த நல்ல மிளகு,
இதுல
ம்
அப்புறம் வந்து ஒரு காந்தாரி மிளகான்னு ஒரு மிளகா உண்டு, அது உள்ளி
காந்தாரி மிளகா ஸ்பைசி.
ம்.
எல்லாம் சேர்த்து இடித்து சும்மா அப்படியே லேசாக தொட்டு சாப்பிட்றது.
ஆஹா.
நாகர்கோயிலோட இந்த சாப்பாடு முறைகள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் மீன் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதுவுமே வந்துட்டு இந்த கேரளாவோட அந்த ஒரு பார்டர் அப்படிங்கிறனால அந்த மாதிரி ஃபுட்டு தான் வந்து இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்கோட மசியல் அண்ட் அதை மீன் குழம்புல டிப் பண்ணி சாப்பிட்றது அப்படின்ட்டு வெரைட்டி வெரைட்டியாக செத்த நேரத்தில் இவ்வளவும் செஞ்சு வச்சுட்டாங்க. செம்ம அசத்தலாக இருந்துச்சு.
Many hours later.
எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே ஃபேமிலியோடு உட்காந்து அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் vlog ஒன்றும் கண்டினியூ பண்ணல. அதுலேருந்து அப்படியே வந்து நைட் எடுத்திருக்கேன் இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே. இது வந்து பசங்க வந்து இப்போ தீபாவளி போச்சு இல்லையா, ஸோ அந்த டைம் வந்துட்டு நிறைய பட்டாசு பட்டாசு இல்லை, இந்த மாதிரி மத்தாப்பு, இந்த புஸ்வானம், சங்கு சக்கரம் அண்ட் ராக்கெட்டு வெடி இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தது. ஷகிம் ஷகில் எப்போ வருவாங்க அப்போ வந்து நான் மீதி வெடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கொஞ்சம் வெடிச்சிட்டு புள்ள வந்துட்டு அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டான். மைக் ஸ்மித் வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டான். நான் வந்து சகிம் சகிலோட தான் வெடிப்பேன் அப்படின்ட்டு. தூரத்தில் இருந்தாலும் கடல் தாண்டி இருந்தாலும் அந்த பாசம்தான் ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவன் வந்ததுக்கப்புறம் நான் வெடிக்கிறேன்னு அந்த குழந்தை எடுத்து வச்சிருக்கு அப்படிங்கும்போது அவ்வளோ ஒரு அதில் ஒரு அன்பு தெரிஞ்சிச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹபி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ பசங்க பக்கத்துலேயே இருந்து அண்ணியும் ஹபியும் பார்த்துக்கிட்டாங்க. நான் பாட்டுக்கு ஒரு பக்கம் உட்காந்துட்டு ஸோ கம்பி மத்தாப்பை மட்டும் என் கையில் கொடுங்க, நான் பாட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருந்தேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஒரு ஒரு புஸ்வானம் வைக்க வைக்க எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. செம்மையாக வந்து பசங்க வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருச்சுவோம். ஆனால் வெடி எதுவும் கிடையாது, எல்லாமே புஸ்வானம், சங்கு சக்கரம், கம்பி மத்தாப்பு, ஸோ இந்த மாதிரி எல்லாம் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சவுதியிலேருந்து இங்கே வந்து எப்படா வருவோன்னு இருந்தது இதுக்கு தான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டானோ பசங்க. குழந்தைங்களோடு சேரும்போது நம்மளும் குழந்தைங்களா ஆகிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஹபி வந்துட்டு அவங்கள பார்த்துக்கிறதுலையே வந்து அவங்களும் வந்து ஜாலியாக அந்த சைல்ட்ஹுட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் கம்பி மத்தாப்பு அப்படியே வந்துட்டு சுற்றி சுற்றி ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நானும் அப்படியே உட்காந்துக்கிட்டே கம்பி மத்தாப்பு சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஏன்னா வந்து ஒன்று ஒன்று அணைய அணைய அப்படியே ஏற்றி ஏற்றி கொடுக்கணும் இல்லையா, ஸோ அதுக்கு ஒரு ஆள் தேவை. அந்த ஆள் தான் பார்த்திங்கன்னா மச்சி. அவங்க வந்துட்டு கம்பி மத்தாப்பு அணைய அணைய திரும்ப திரும்ப ஏற்றி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது இருந்தால் தான் புஸ்வானம், சங்கு சக்கரம் எல்லாமே விற்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் இல்லையா. அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பிள்ளைங்க ஒன்றுக்குள்ளே ஒன்று எவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்கு. ஸோ நீ வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுனா ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த பிள்ளை வெயிட் பண்ணது அதெல்லாம் தான் தெரிஞ்சிச்சு. எல்லாருமே ஒரு வழியாக ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
The next day.
இது வந்து அதிலேருந்து அப்படியே வந்து நெக்ஸ்ட் டே நல்லா சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சாச்சு. இவங்க தான் வந்து காலையிலேயே வந்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ஆறு மணிக்கு முன்னாடியே வந்து எழுப்பி விடுறதுன்னு பார்த்திங்கன்னா அது வந்து இவங்களோட வேலை தான். ஏன்னா நாங்கள் தங்கியிருந்த ரூமுக்கு பக்கத்துலேயே தான் வந்து இவங்க இருக்காங்க. சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா?
இது எல்லாம் என்ன பத்தி? குருவி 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 எல்லாம் லவ் பேர்ட்ஸா?
ம்.
ஆ.
காலையிலே இவங்களோட சவுண்டுனா உங்கள் வீட்டு சவுண்டு எங்கள் வீட்டு சவுண்டு இல்லை, அப்படி ஒரு கிச்சு முச்சுன்னு கத்தி எப்படியோ எழுப்பி விட்ருவாங்க. ஆனால் நல்லா தான் இருக்குது அவங்க எழுப்பி விடுறது கூட. அதோட நாங்கள் எல்லாருமே வந்துட்டு கிளம்பிட்டோம். ஸோ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா, நாங்கள் வந்துட்டு த்ரிவாண்ட்ரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு அங்கே எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறோம். ரெண்டு பிளேஸ் வந்து டிசைட் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து கேரளாவில் இருக்கிற அந்த ஆலப்புழா போயிட்டு அங்கே போட் ஹவுஸில் ஸ்டே பண்ணலாம் அப்படின்ட்டு, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கோவளம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிளான் இருந்துச்சு. ஃபைனலாக எங்கே போகணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து அப்படியே ஆன் the வேல சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இங்கே ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காலையிலே கொஞ்சம் லைட் ஃபுட்டாகவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். கேரளா அந்த பார்டர் வரவும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த மரங்கள் அப்படி க்ரீனரியாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அதோடு வந்துட்டு இங்கே லூலு மால் இருக்குது இல்லையா, சரி இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அதையும் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே உள்ளே வந்தோம். ஸோ இந்த லூலு எப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு. இது வந்து ஒரு மாலாவே இருந்துச்சு, லூலு மால். நம்ம அங்கே சவுதியில் இருக்கிறது எல்லாமே ஒரு ஹைப்பர் மார்க்கெட் மாதிரி பெரிய சைஸில் இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு லூலு மாலாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக, இப்போ எப்படி அரபு மாலை அதெல்லாம் இருக்குது அந்த மாதிரி ஒரு மாலாக இருந்துச்சு. பார்க்கறதுக்குமே நிறைய விஷயங்கள், நிறையா ஷாப்பு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. மெயினாக வந்து பசங்க எல்லாமே லன்ச்சு டைம், அதனால் இங்கே வந்து ஃபுட் கோர்ட் இருந்துச்சு. ஃபுட் கோர்ட்டில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவும் இருந்துச்சு. சரி ஓகே இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் அதெல்லாம் முடிச்சுட்டு அண்ட் வந்துட்டு இங்கே கேஎஃப்சி வந்தாச்சு. இங்கே வந்துட்டு நம்ம எல்லாமே வந்து கேட்டது பர்கர். சரி பர்கர் எல்லாரும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்கர் ஆர்டர் பண்ணி, ஸோ அதுதான் வந்துட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே பர்கர் சாப்பிட்டோம். பிரியாணியா பர்கரான்னு கேட்டாக்கா பிரியாணிக்கு நாலு ஓட்டு வரும், பர்கருக்கு நாலு ஓட்டு வரும். ஸோ இதுக்கு அதுக்குமா பிரிஞ்சு போயிட்டு நின்னா அது எப்போ வரும் இது எப்போ வரும்னு தெரியாது இல்லையா. ஸோ இதுக்கே அவ்வளோ டைம் ஆகிடுது. அதனால சிக்கன் நக்கட்ஸ் அண்ட் வந்துட்டு பர்கர் இந்த மாதிரியே வந்து எங்களோட லஞ்ச் வந்து இன்றைக்கி இப்படியே வந்துட்டு முடிஞ்சிடுச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. அந்த ஃபுட் கோர்ட்னாலே அது ஒரு பசியை தூண்டிடும் இல்லையா. ஸோ அதனால் ரொம்ப என்ஜாய் பண்ணி அன்றைக்கி லஞ்ச் அங்கே முடிச்சிட்டோம்.
நம்ம இப்போ குடிச்சிட்டு இருக்கனால போனு கீழே விழுந்துடான்னு பார்த்துட்டு கை நடுவாரு.
என்னத்தடா காட்டுறாங்கன்னு தெரியாமலே நான் வந்துட்டு இவ்வளோ நேரம் அவங்களையே வந்து கவர் பண்ணிகிட்டே நின்றுட்டுருக்கேன். அப்புறம் தான் அங்கே காட்டு அங்கே காட்டுங்கிறாங்க. ஸோ நம்ம வந்திருந்த நேரம் இந்த கிறிஸ்மஸ் எல்லாமே முடிஞ்சிருந்த டைம் இல்லையா? ஸோ ஒரு ட்ரீ வந்து பெரிய ட்ரீ வந்து ஒரு மூணு ஃப்ளோருக்கு தகுந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படி எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அந்த நான் வந்தோம். ஸோ மச்சி வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸுக்கு எப்போவுமே வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுப்பாங்க. ஸோ இந்த டைமும் அதே மாதிரி அவங்களே போட்டு விட்டு அழகு பார்த்து ஸோ குட்டீஸ்க்கு வந்து ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கேருந்து வந்து அப்படியே கிளம்புறதுக்கே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே ஷகில் குட்டியெல்லாம் இன்னும் எவ்வளோ நேரம் தான் இங்கே இருப்பீங்க, வாங்க போகலாங்கிற மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டான். ஃபைனலி நம்ம கிளம்பி வந்து சேர்ந்தாச்சு. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா கோவளம் பீச் ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் வந்துட்டு நம்ம ஸ்டே பண்ண போகிறோம் நைட்டு. ரொம்ப நாள் ஆசை இங்கே வந்து ஸ்டே பண்ணணும் அப்படின்ட்டு. வரணும் வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஸோ ஒரு ஒரு கமிட்மெண்ட் நான் வரவே முடியல. ஸோ இந்த டைம் வந்துட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணியாச்சு. ஆலப்புழா வந்து நெக்ஸ்ட் டைம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நல்ல ஃப்ரெஷ்ஷாக மீனெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் வாயை திறந்துக்கிட்டு என்னைய வந்து சாப்பிடு, வாயை திறந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போயிட்டு ரூம் போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ரூம் போட்டுட்டு இங்கே வந்தாச்சு. எந்த மீன் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாக்கா வெயிட்டெல்லாம் போட்டுட்டு பே பண்ணிட்டோன்னா அவங்க வந்துட்டு ஃப்ரை பண்ணி நமக்காக ரெடி பண்ணி வச்சுருவாங்க, என்னென்ன கேட்குறோமோ அதெல்லாம். ஸோ அதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். கோவளம் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாரெல்லாம் அங்கே வரணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, யாரெல்லாம் வந்துட்டு போயிருக்கீங்க, யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
மச்சி நம்ம அந்த கால உயிரோடு இருக்கு மச்சி, உயிரோடு இருக்கு,
டேய் டேய் டேய், உயிரோடு இருக்கு. போட்டுரும்.
கொட்டிரும்.
ஒன்னும் கொட்டாது, அது ஓடும்.
ஆ வெள மீன் எத்தனை ரூபா?
எது சார் எடுக்கலாம்? இல்லை, பாப்பா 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 பாப்பா.
இதான் வெள மீன் மச்சி, நல்லா பாத்துக்கோ. நீ கொடுவான்னு சொல்லுவேல, அது மூஞ்சி ஒரு சைஸா இருக்கும். இதான் ஒரிஜினல் வெள மீன்.
இது செவன் ஃபிஃப்டி.
இது செவன் ஃபிஃப்டி, இது எயிட் ஹண்ட்ரடா? நண்டு எத்தனை ரூபா?
ரெண்டு ஹாஃப் கிலோ சிக்ஸ் ஹண்ட்ரட்.
அது இது இது ஆ
நெய் மீன் பண்ணணும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
பாய் தந்தூரி மாலே பாய்.
இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நாங்கள் வந்துட்டு ஃபிஷ் வந்துட்டு ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ என்னென்ன மீன் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா ரெண்டு வாவல் ஃபிஷ், அதாவது வவ்வால் மீன் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ரெண்டும், அண்ட் வந்துட்டு ஒரு கொடுவா மீன். நம்ம ஊர் பக்கம் கொடுவா மீன் சொல்கிறோம், அங்கே வந்து விலை மீன் சொல்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு வாவல் மீனை வந்து மீன் பொளிச்சி பண்ண சொல்லிவிட்டு வெள்ளை மீனை வந்துட்டு மீன் குழம்பு வைக்க சொல்லியிருந்தோம். அண்ட் குட்டீஸ்க்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் அண்ட் நூடுல்ஸ் அந்த மாதிரி அவங்க என்னென்ன கேட்டாங்களோ அதை ஆர்டர் பண்ணியாச்சு. எங்களுக்கு வந்து இதுக்கு வந்து சப்பாத்தி கேட்டிருந்தோம். ஸோ எல்லாமே அப்படியே சூடாக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் டைம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு. ஸோ அது வரைக்கும் நாங்கள் உட்காந்து அப்படியே பேசி எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். பிள்ளைங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஃபிஷ் பொளிச்சு வந்து செம்மையாக இருந்துச்சு. நல்லா மசாலாலாம் போட்டு சுட சுட ரெடி பண்ணி சூப்பராக வந்துருந்துச்சு. அதுதான் வந்துட்டு ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க மச்சி. நல்லா வாழை இலையில் வச்சு சூப்பராக வந்துட்டு பொரிச்சு வந்துருந்துச்சு. நீங்களும் வந்து கேரளா போயிட்டு இங்கே கோவளம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த ரெசார்ட்டுக்கு போங்க. அண்ட் கேண்டில் லைட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றது. எனக்கு வந்து இந்த மீன் பொளிச்சு வந்து ட்ரை பண்ணுறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் வீட்டில் செய்யணும் செய்யணும்னு நினைப்பேன். பட் எங்கே நமக்கு இந்த வாழை இலை அதெல்லாம் கிடைக்கிது இல்லை இல்லையா? ஸோ இந்த டைம் அதை வந்து சாப்பிட்டது வந்து செம்மையாக இருந்துச்சு. அண்ட் ஃபிஷ் குழம்பும் வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாமே நல்லா ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக அவங்களே வந்துட்டு நம்ம பிரிச்சுக்கிற மாதிரி அழகாக வந்து துண்டு போட்டே கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் அழகாக சர்வ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு வேறு விதமான ஒரு ஒரு ஃபீல் தான். ஒரு நைட் டைமில் ஒரு கேண்டில் லைட் டின்னர் அப்படிங்கிறது செம்மையாக இருந்துச்சு. அதுவும் ஃபேமிலியோட குட்டீஸோட எல்லாரும் சேர்ந்து அப்படியே பேசிக்கிட்டே ஜாலியாக சிரிச்சிட்டு அவங்க ஒரு டீம் அப்படியே வந்துட்டு குட்டீஸ் வந்துட்டு ஒரு டீம் பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள அரட்டை சிரிப்பு எல்லாமே அப்படியே ஜாலியாக இருக்கும். அண்ட் விளையாட்டுமே அதுக்கு தகுந்த மாதிரி செம்ம விளையாட்டு விளையாடிட்டு கிடந்தாங்க பீச்சில்.
The next day.
So இது வந்து அதோட வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் அப்படியே வந்துட்டு காலையிலே நேரத்தில் அப்படி எழுந்திரிச்சு அப்படி வெளில வந்து நின்னோம். இந்த வெள்ளைக்காரங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க எல்லாம் அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாமே அப்படி பார்த்துட்டு நைட்டு இந்த பீச்சில் செம்மையாக வந்துட்டு இந்த மண் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஒரு மாதிரி கருப்பு நிறத்தில் இருந்துச்சு இந்த மண். இங்கே உட்காந்து தான் நாங்கள் நிறைய பேசிட்டு அப்படி இருந்தோம். ஸோ இந்த மாதிரி ரெசார்ட்டில் வந்து தங்குறதுல வந்து நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னாக்கா நிறைய நம்ம வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதாவது நம்ம வாழ்ந்த அந்த உலகத்தை விட்டு ஒரு தனியாக ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். நிறையா ஃபோன் கால்ஸ் இல்லாமல் ஃபோனெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு நம்ம நிறையா பேசி சிரித்து அந்த மாதிரி நிறைய டைம் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து நின்று கொஞ்சம் நேரம் அந்த பீச்செல்லாம் பார்த்துட்டு அந்த சன்ரைஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு ஸ்விம்மிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஸ்விம்மிங் பூலில் குதிச்சாச்சு.
செம குளிராகவும் இருந்துச்சு. ஆனால் தண்ணியில் குதிச்சதுக்கப்புறம் தெரியல. அங்கே நடந்துகிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சகில் குட்டி தான். தண்ணியில் சும்மா காலை மட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்ததோட விளைவு தான் பிடிச்சி ஒரே இள்ளு தண்ணியில் தள்ளி விட்டாங்க. ஸோ அதோட வந்துட்டு தண்ணியை விட்டு மேலே ஏறினா சில்லுங்குது, தண்ணியில் இருந்தால் கூட ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நமக்கு அந்த அளவுக்குலாம் ஸ்விம்மிங்லாம் வராது. கொஞ்சம் பசங்க அப்படியே ஸ்விம்மிங் பண்ணுறது அப்படியே ஹாபியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் தண்ணியில் இருந்துட்டு
A few moments later.
அதோட ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் வந்துட்டு இங்கே சாப்பிட வந்தாச்சு. இங்கே வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்லேயே வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. தோசை அதெல்லாமே இருந்துச்சு. பட் ஹபிலாம் வந்துட்டு பூரி அண்ட் பூரி கிழங்கு, சன்னா மசாலா அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. நானுமே வந்துட்டு பூரி தான் வந்துட்டு எடுத்துக்க போகிறேன். அதான் வந்துட்டு கொஞ்சம் நான் வர நேரம் நல்லா ஃப்ளஃபியாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் பூரியே வந்து எடுத்துக்கிட்டாச்சு. பசங்கள்லாம் ப்ரெட்டு, ஜாமு அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சோ அதே மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு ரெசார்ட்டுன்னு நம்ம வந்து தங்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்த ஒரு ரெசார்ட்டில் வந்து தங்கணும், எல்லாத்தையும் மறந்து ரிலாக்ஸாக வந்து தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த டைம் தான் பார்த்திங்கன்னா கரெக்டாக சூட்டபுளாக இருந்துச்சு. அதுவும் வந்துட்டு நான் ஆசைப்பட்ட மாதிரி கோவளத்தில் வந்து தங்கியாச்சு. எல்லாம் காலையிலே குளித்ததில் வந்து சரியான பசி எடுத்துருச்சு. அதோட வந்து எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இந்த ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு அதோட வந்து கிளம்ப வேண்டியதான். நைட்டு வந்து நாங்கள் வந்து லேட் நைட் தான் ரூம்குள்ளேயே வந்தோம். ஏன்னா அவ்வளோ நேரம் பீச்சில் அப்படியே உட்காந்துருந்துட்டு. ஸோ அதனால் வந்துட்டு ரூம் எதுவுமே காட்ட முடியல. வந்ததும் படுறா தூங்குடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் தங்கியிருந்த ரூம் வந்து இது. மச்சி ஃபேமிலி தங்கியிருந்தது வந்து இதுக்கு அடுத்த ரூமில் வந்து அவங்க தங்கியிருந்தாங்க. ஸோ இங்கேருந்தே நம்ம அந்த பூல் வந்து இங்கேருந்தே நம்ம அதை பார்த்துக்கிடலாம். ஸோ இப்படியே கூட ஏறி குதித்து போகலாம். ஸோ நாங்கள் குளித்து முடிச்சுட்டு வரும்போது இந்த வழியாலே வந்தாச்சு. ஸோ ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்துச்சு இந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணி இருந்தது. ஸோ இன்னும் கூட ரெண்டு நாள் இல்லை தங்கலாம். பட் இதே இடத்தையே என்னத்தை பார்க்க, இங்கே வேறு பிளேஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு ஜூ இருக்கு இல்லையா கேரளாவில். ஸோ அந்த ஜூக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வந்து கிளம்பி இருக்கோம். ஸோ இங்கேருந்து முடிச்சுட்டு நம்ம அங்கே தான் போக போகிறோம். ஆனால் இந்த பிளேஸோட இன்வால்மெண்ட் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு நாங்கள் வந்திருந்த டைமு. ஸோ எல்லாருமே ரூம்குள்ளே வந்ததுமே வந்து ரூம் காமிப்பாங்க. நாங்கள் வந்து கிளம்புற நேரத்தில் காமிக்கிறோம். ஸோ அப்படி அப்படியே கிடக்கு எல்லாம் குளிச்சுட்டு வந்து அறக்க பறக்க கிளம்பி சாப்பிட்டுட்டு இப்போ வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு.
ஸோ இந்த ரெசார்ட் நேம் வந்து நான் இதில் காமிச்சேனா அப்படின்ட்டு தெரியல. ஸோ எனக்கு மறந்து போச்சு. நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா ஸ்டே பண்ணுங்கள், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இது வந்துட்டு எங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசார்ட் நாங்கள் தங்கியிருந்த இந்த ரெசார்ட் வந்து பார்த்திங்கன்னா பப்பு குட்டி ரெசார்ட்டுன்னு நினைக்கிறேன். சம்திங் அதில் லைட்டாக பேர் தெரிஞ்சிச்சு, அதை வச்சு சொன்னேன். சாப்பிட்டது வந்து எங்கே அப்படிங்கிறது வந்து அந்த மீன் பொளிச்சிலாம் சாப்பிட்டோம் இல்லையா, அது வந்து எங்கே அப்படிங்கிறத போகும்போதே ஹபி சொல்லுவாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அங்கே நல்லா இருந்துச்சு, அதனால தான் நம்மளுக்கு அந்த சாப்பிட்ற அந்த இன்வால்மெண்ட் நல்லா இருந்துச்சு நைட் டைமில். அப்புறம் ஸோ அலைகளோட பீச்சை பார்க்குறதுமே ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம அங்கே சவுதியில் வந்து அலையே கிடையாது இல்லையா பீச்சில், அது லேக் மாதிரி தானே இருக்கும். ஸோ இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா பாப்பு குட்டி அப்படின்ட்டு. ஸோ இங்கே நிறைய ஃபாரினர்ஸ்லாம் வந்து தங்கியிருந்தாங்க. ஸோ அண்ட் வந்துட்டு கிளம்பியாச்சு. இன்னும் கூட தங்கலாம் போல தான் இருந்துச்சு, பட் அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பியாச்சு. இந்த செடி வந்து எனக்கு நல்லா பிடிக்கும், நம்ம வீட்டில் கூட இருக்குது, அதை பார்த்துட்டு இருந்தேன். அதோடு வந்து நம்ம சாப்பிட்டது வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட்டோம்.
நம்ம இங்கே தான் சாப்பிட்டோம்.
நேற்று நைட்டு சாப்பிட்டது இங்கே தான் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது உண்மையிலேயே. சாப்பிட்ட எல்லாமே நல்லா ஒரு பயம் இருந்தது, பட் ஆனால் சூப்பராக இருந்தது எல்லாமே சாப்பிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த விலாக் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் எங்களோடய சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளை ஒரு புதிய விலாகில் சந்திக்கலாம். பாய்.